அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான். அதாவது மரங்களை வளர்ப்போம், அதை பற்றி சிலவற்றை சொல்கின்றேன், கேட்கலாமா? என்னுடையதை கேட்பவர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் கொடுக்கவும், வியூஸ் கொடுக்கவும், ஹைப் கொடுக்கவும் கேட்டுக்கொள்கின்றேன். அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் மகிழ்ச்சியும் தெரிவித்து கொண்டு தொடங்குகின்றேன். அதாவது மனிதர்களின் வாழ்வாதாரத்திற்கு பஞ்சபூதங்கள் அவசியம். பஞ்சபூதங்கள்னா என்ன? நிலம், நீர், காற்று, வெப்பம், ஆகாயம். இவெல்லாம் எவ்வளவு முக்கியமோ அதுபோன்று மரங்களும் மனிதர்களுக்கு இன்றியமையாததாகும். மரங்கள் இல்லை என்றால் பூமி மிகவும் வெப்பமடைந்து மக்கள் வாழ்வதற்கு மிகவும் துன்பமாக ஆகிவிடும். மரங்களை வளர்ப்பதால் நாம் சுவாசிப்பதற்கு தேவையான ஆக்சிஜனை மரங்கள் வெளியிடுகிறது. பூமியை வெப்பத்திலிருந்து பாதுகாக்கிறது. பறவைகள் மற்றும் வனவிலங்குகள், அதாவது விலங்குகள் வனத்தில் வாழ்வதால் வனவிலங்குகள். மரங்கள் அடர்ந்துள்ளது காடுகள், வனங்கள். அங்கு வாழும் விலங்குகள் வனவிலங்குகள் வாழ்விடமாக இருக்கின்றது. நாம் உண்பதற்கு காய் கனி தருகின்றது. பல நோய்களுக்கு மூலிகை மருந்து தருகின்றது. வீடு கட்டும் பொழுது கதவு, ஜன்னல், மேசை, நாற்காலி, நிலவுகால் என்று அனைத்தும் செய்ய பயன்படுகிறது. இவை இல்லை என்றால் எதில் நாம் எல்லாமே அனைத்தும் பிளாஸ்டிக்கிலாக செய்ய முடியும்? நிலத்தடி நீர்மட்டத்தை அதிகரிக்கிறது. மாசில்லா காற்றை நமக்கு கொடுக்கின்றது. முக்கியமாக மாசில்லா காற்றை மரங்கள் நமக்கு கொடுக்கின்றது. நிலச்சரிவை தடுக்கின்றது. மனிதர்களுக்கு மன அழுத்தம் குறைகின்றது. மனிதனுக்கு நிழலை கொடுக்கின்றது. மரங்கள் கார்பன் டை ஆக்சைடை உள்ளிழுத்து, அதாவது கரியமிலவாயை உள்ளிழுத்து ஆக்சிஜனை வெளியிடுகின்றது. இதனால் நாம் தூய்மையான காற்றை சுவாசித்து நலமாக வாழலாம்.
மண் அரிப்பு ஏற்படாமல் பாதுகாக்கின்றது. மரங்கள் இருக்கும் இடம் அழகாக இருக்கும். மரங்கள் இருக்கும் இடம் அழகாக இருக்கும். மரங்கள் இருக்கும் இடம் அமைதியாக இருக்கும். மரங்கள் இருக்கும் இடம் அமைதியாக இருக்கும். அதாவது மரங்களை அழிப்பதால் இயற்கை சீற்றங்கள் உண்டாகும். மரங்களை அழிப்பதால் இயற்கை சீற்றங்கள் உண்டாகும். இயற்கை சீற்றங்கள் என்னென்ன? சுனாமி, நிலநடுக்கம், மண் அரிப்பு, புயல், வெள்ளம், வறட்சி, புவி வெப்பமடைதல் போன்ற சம்பவங்கள் உண்டாகும். மரங்களை அழிப்பதால் தான் இயற்கை சீற்றங்களான சுனாமி, நிலநடுக்கம், மண் அரிப்பு, புயல், வெள்ளம், வறட்சி, புவி வெப்பமடைதல் போன்ற சம்பவங்கள் உண்டாகும். மரங்கள் அழிக்கப்படும் போது காற்று மாசுபட்டு மரங்கள் அழிக்கப்படும் போது காற்றானது மாசுபட்டு கார்பன் அளவு அதிகரிக்கின்றது. இது உடல் நலத்திற்கு மிகவும் தீங்கு விளைவிக்கும். மனிதனுடைய உடல் நலத்திற்கு மிகவும் தீங்கு விளைவிக்கும். மரங்கள் வெட்டப்படுவதால் மழை அளவு குறைந்துவிடும். மரங்கள் வெட்ட வெட்டப்படுவதால் மழை அளவு குறைந்துவிடும். மழை பொழிவு குறைவதால் நிலத்தடி நீர்மட்டம் குறைந்துவிடும். மழை பொழிவானது குறைவதால் நிலத்தடி நீர்மட்டம் குறைந்துவிடும். நிலத்தடி நீர்மட்டம் குறைந்தால் வறட்சி ஏற்படும். நிலத்தடி நீர்மட்டம் குறைந்தால் வறட்சி ஏற்படும். இந்த வறட்சியெல்லாம் ஏற்பட்டால், உலகத்தில் எந்த மூலையிலும் வறட்சி என்பது ஏற்பட்டால் காட்டுத்தீ காட்டுத்தீ சில வெப்ப சம் சம்பந்தமான நோய்கள், மனிதர்களுக்கு வெப்ப சம்பந்தமான நோய்கள் ஏற்படும். அதாவது டாக்டர் அப்துல் கலாம் ஐயா ஒரு பழமொழி, அருமையான பொன்மொழி என்று சொல்லலாம், சொன்னார். நான் படித்திருக்கின்றேன் அவருடைய புத்தகத்தில். அணில் வளர்த்தேன், அது ஓடிவிட்டது. கிளி வளர்த்தேன், அது பறந்து விட்டது. அணில் வளர்த்தேன், அது ஓடிவிட்டது.
கிளி வளர்த்தேன், அது பறந்து விட்டது. மரம் வளர்த்தேன், இரண்டும் திரும்பி வந்து விட்டது. மரம் வளர்த்தேன், இரண்டும் திரும்பி வந்து விட்டது. எப்படி அழகாக சுருக்கமாக நாம் புரிந்து கொள்ளும் விதத்தில் சொல்லியிருக்கிறார் பாருங்கள், எழுதி வைத்துள்ளார் டாக்டர் அப்துல் கலாம் ஐயா அவர்கள். அதாவது மரம் வளர்க்க வேண்டும். மனிதன் இயற்கையான காற்றை சுவாசிக்க வேண்டும். மரத்தை வீட்டுக்கு ஒரு மரமாவது வளர்க்க வேண்டும். மனிதன் தன் கையால் ஒரு மரமாவது நட வேண்டும் அப்படின்னு உறுதி எடுக்க வேண்டும். மனிதனாகப்பட்டவன் ஒரு மரத்தையாவது வளர்க்க வேண்டும் தன்னுடைய ஆயுள் நாளில். மரங்கள் ஒன்றும் அவ்வளோ சீக்கிரம் அழிந்து போகாது, நாம் வெட்டினால்தான். ஆகவே ஒரு மரம் ஒருவன் வளர்த்தால் அது அவனுடைய ஆயுள் காலம் வரைக்கும் இருக்கும். மரங்களை வளர்க்க வேண்டும், மழையை பெற வேண்டும், விவசாயத்தை பெருக்க வேண்டும். நாம் பொருளாதாரம் சீரழியாமல் மகிழ்வோடு இருக்க வேண்டும். நம் நாட்டினுடைய பொருளாதாரத்தை அதிகரிக்க வேண்டும். நாம் இயற்கை காற்றை சுவாசிக்க வேண்டும். மாசு ஏற்படாமல் பாதுகாக்க வேண்டும். பறவைகளும் விலங்குகளும் வசிப்பதற்கு ஏற்ற இடத்தை கொடுத்துவிட வேண்டும். இல்லாவிடில் அது சாலைகளில் நமக்கு பாதிப்பை உண்டாக்கலாம். மரம் நடுவோம், மகிழ்வாக வாழ்வோம். மனிதனாக பிறந்தவன் தான் உண்டு தன் வேலை உண்டு இருப்பது நல்லதுதான். தான் உண்டு தன் வேலை உண்டு இருப்பது நல்லதுதான். அது அவனுக்கும் நல்லது, மற்றவர்களுக்கும் நல்லதுதான். ஆனால் எல்லோரும் அப்படியே அனாவசியமாக காலத்தை ஓட்டிக்கொண்டு நமக்கு எதுக்கு வம்பு என்று இருந்துவிடக்கூடாது அல்லவா? மனிதன் அதாவது சமூக நலனிலும் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். மரத்தை வளர்க்க வேண்டும்.
மனிதன் இயற்கை காற்றை, ஆக்சிஜனை சுவாசிக்க வேண்டும். நோயின்றி வாழ வேண்டும். மற்றவர்களுக்கும் அது பயன்படத்தக்கதாக இருக்குமல்லவா? மரம் வளர்ப்போம், மகிழ்வோம். காடுகளை அழிக்காமல் பாதுகாப்போம். முக்கியமாக காடுகளை அழிக்கக்கூடாது. அது சமுதாய சீர்கேடு. நன்றி. வி எஸ் ரோமா, கோயம்புத்தூர், தமிழ்நாடு, இந்தியா.